பார்க்க போறாங்க.
ஐயோ,
செல்ல மழகா என் ராஜா சுவாமி, பணவரு பேர மறந்துடுச்சே சுவாமி.
எல்லாம் எல்லாம் போச்சு, என்னால முடியல.
அந்த வழியில போகும்போது எப்ப ராஜாவோட பார்க்க போற சாமி?
ஐயோ,
நீ தூரம் போவை அப்பா, நீ நீ சும்மா நடக்க மாட்டே ராஜா. எங்க அப்பா நட பொறுமை என்பதே கிடையாது. எப்பா நீ யார பார்த்து மனுஷால கவனிக்க கூடாது விதி ஐயா.
எல்லாம் போச்சு.
அந்த விதை யாரால சொல்லி தீர முடியாது சுவாமி. இப்ப எப்படி முகத்தை எனக்கு பார்க்க போற ஐயா?
விட்டுட்டேன்.
அந்த பாதிரே இப்படி விட்டுட்டு எப்ப நானா
அந்த பசங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
எனக்கு பெரிய பக்க பலம் இருந்த எப்ப நீ
அந்த பசங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ,
ஐயா?
எங்களை விட்டு பாபா. ஐயோ, எல்லாம் சேர்ந்துக்க முடியல.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன யார் நினைச்சே?
ஐயோ
நீ பொண்ணு பொண்ணு மறுமண வளர்த்தி ஐயா. உன் புள்ளி உன் மனைவி போற இடத்துக்கு நீ போய் சேருங்க சாமி. நீங்க
ஐயோ, படம் எடுக்க வேணாம்.
நீ இருந்த பக்க பலமாச்ச குடும்பத்துக்கு எப்ப நீ
ஐயோ,
அந்த பாவி நீ உன்னும் எடுத்துக்கொண்டு போயிட்டான சுவாமி. ஐயா உன் மூணு பேரும் இருக்கு, யாரு என் ஒப்படைச்சு பாரு எப்ப நீ?
என்ன பாரு பாபா, அந்த பசங்களை என்ன பண்ணுவேன்?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ நீ என்ன யார் நினைச்சே?
ஐயோ,
கலங்கிடுவாய மூணு பேர பேத்திகள் என்று எப்ப உன் சாவ கூட நீ மறைச்சிட்டே.
என்னால முடியல. ஐயோ
ஒரு வாரம் போனு பேசுற வந்துட்டியா வாதிரன்னு கேப்ப எப்ப நீ?
ஐயோ, என்னால முடியல. நீ எத்தனை லட்சம் கூட நான் செலவு பண்ணுவேன். என்னால ஆனா நீ ஏன் போயிட்டு
என் கண்ணத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும்.
ஐயோ, என்னாச்சு இருக்க முடியல.
அப்பா இல்ல கடவுளை போ இன்னைக்கு அப்பானதாரட்டும் சாமி.
ஐயோ, கூட விட்டு போயிட்டேன் உன்ன. எல்லாத்தையும் பார்த்து விட்டுட்டேன் உன்ன. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு தேவை?
என் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும்.
ஐயோ பாபா, ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்?
அப்பா இல்ல கடவுளை போ அப்பாரு வாழட்டும்.
ஐயோ,
வந்தவர் ஐயா என் சுவாமி.
முடியாது.
ஐயோ போச்சு. ஐயோ
ஐயா ஐயா உன் தியாகத்துக்கு ஈடாகுமா தாய் பாசம்.
அவர் வாழ்க்கையே போச்சு. என்ன வார்த்தை இல்லை. மாமாவே போயிட்டாங்களே,
ஓடோ ரத்த நாடி நரமெல்லாம் வாசம்.
எல்லாம் போச்சு. ஐயோ
ஓ வேர்வை துளி தமானம் படிக்கும் இதிகாசம்.
எல்லாம் போச்சு.
உன்னை போல சாமி இல்லை, உன்னை விட தெய்வம் இல்லை, உன்னை விட யாரும் இல்லை, உன்னை விட யாரும் இல்லை, உன் சொல்ல விட வேதம் இல்லை ஐயா.
ஐயோ ஐயோ
அப்பா உன் தியாகத்துக்கு ஈடாகுமா ஆகாசம். அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடோ ரத்தம் நாடி நரமெல்லாம் வாசம். வேர்வு துளி தமனம் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லே, உன்னை விட சாமி இல்லை, உன்னை விட ஏதும் இல்லை, நீ சொல்ல விட வேதம் இல்லை.
ஐயோ, எங்களுக்கு சொத்து வேணாப்பா, எங்களுக்கு பணம் வேணாம். இந்த மூணு பசங்க கூப்பிட்டு போயா போங்க. எவன் சொத்து வேணும் வேணாப்பா, என்னால முடியல, சத்தியமா முடியல.
அப்பாவும் தியாகத்துக்கு ஈடாகும் ஆகாசம்.
எனக்கு சொத்து வேணாயா, எந்த சொத்து எனக்கு தேவையில்ல.
ஆறாரோ ஆரிராரோ
வேணாம், எனக்கு வேணாம்.
ஆறாரோ ஆரிராரோ ஆரிராரோ
அவன் எனக்கு சொத்தே வேணாயா. நான் சொத்தை சம்பாதிச்சு சொத்தாங்க இவ்வளவு பிரச்சனை எனக்கு வேணாப்பா.
ஆறாரோ ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ. மாமனிதர் மாமே
வார்த்தை எனக்கு சம்மந்தமே கிடையாது.
அவர் இறந்து விட்ட நாள் அன்று தினம்
வார்த்தை இது மாதிரி ஆயிரம் வண்டியில வருவேன், ஆயிரம் வண்டியில போவேன். எனக்கு தேவையா? எனக்கு தேவை காசு போ, எனக்கு வேணாம் காசு.
அன்று ஃபுல்லாக ஒரு நினைப்பு மாறாத எண்ணம்.
நான் பார்த்து பார்த்துறேன் காசு.
அன்னைக்கு மூன்று வேளை நான் உணவே இருந்ததில்லை. எங்க சுத்தினாலும் அவர் தோற்றத்தில் நடந்த நடைப்பயணமும் அவர் உணவு கொடுத்த உபசரணையும் என் கண்ணுக்கு முன்னே நின்று கொண்டிருக்கிறது.
எனக்கு அந்த பசங்க வீடு வேணும். வாழ்க்கையா போச்சு தாசு, எனக்கு வேணாம் வேணாம் தாசு.
மறக்க முடியாத மாமனிதர். எந்த முகம் சென்றாலும் அப்பேற்பட்ட தங்க முகம் எங்களுக்கு கிடைக்காது.
அது இருக்கிற சம்பாதிக்க முடியாதா? என் பசங்க சம்பாதிக்க முடியாது.
அப்பேர் அன்பான உபசரக்கூடிய அன்பு மனிதர் கிடைக்காது என்பது அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று
எல்லாரும் எவ்வளோ சம்பாதிப்பேன், மாமாவே பாடு பண்றாரு.
முக்தி மோட்சம் அடைய வேண்டும் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து நன்றி, வணக்கம்.
இது சொத்து வேணாம், அந்த பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டா.